உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்களை பற்றியும் உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா உண்மையாலுமே இந்த கலியுகத்திலையும் இப்படிப்பட்ட ஜென்மங்கள் இருக்கத்தான் செய்கிறதா, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆதங்கத்தோடு கேள்வி கேட்பீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கணவன் மனைவிக்கு திருமணமாகி ஒன்பது வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப மனவேதனையோட வாழ்ந்துட்டு வராங்க. அந்த தம்பதியினருக்கு குறிப்பாக அந்த மனைவிக்கு ரொம்பவுமே மனசு பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுதுங்க. கல்யாண காட்சின்னு எங்கே போனாலும் இவங்களை யாரும் முன்னாடி நிற்க விட மாட்டாங்க. இவங்களே இதெல்லாம் பார்த்துட்டு எங்கே போனாலும் நம்ம முன்னாடி நிற்கக்கூடாது, நம்ம ஒரு அமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களே நொந்துக்கிறாங்க. இவங்க ஒரு வட்டத்தை போட்டு வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஏதோ ஒரு குழந்தை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாத சாமி இல்லை, போகாத கோயில் இல்லை, ப பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, எல்லா டாக்டர்கிட்டையும் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு குழந்தை ரொம்ப நாளாக இல்லைங்கிறதால இவங்களை அவங்க சொந்த பந்தமே மதிக்கிறது இல்லைங்க. இதனால் அவங்க மனசளவில் ரொம்ப விரக்தி ஆயிடுறாங்க. இப்படி அவங்க வாழ்க்கையில் கவலை மட்டுமே இருந்த நேரத்தில் திடீர்னு சந்தோஷம் பொங்க ஆரம்பிச்சிடுது. அதாவது அந்த மனைவி கர்ப்பமாக இருக்கிறதா அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் அப்படி ஒரு சந்தோஷம். ஆனால் அந்த குழந்தை ரொம்ப வீக்காக இருக்கிறதாலையும் சொல்கிறாங்க. அதனால் அந்த குழந்தையை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அது நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் நல்லா ஆகிடும்னு சொல்லி அவங்களுக்கு நம்பிக்கை தராங்க. அவங்களும் ரொம்ப நம்பிக்கையோட டாக்டர் சொன்ன அட்வைஸை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப எப்படா நம்ம குழந்தை வரும், எப்படா நம்ம குழந்தைய கொஞ்சுவோம்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப ஆவலாக இருக்காங்க. ஒன்பது மாதம் நல்லா முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒன் வீக்கில், இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு குழந்தை பிறந்துடும்னு சொல்லி டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க டாக்டர். பிரசவ வலி எடுத்தால் தாமதிக்காமல் ஹாஸ்பிட்டல் வந்துடும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. அவங்க கணவரும் அப்படியே நாங்கள் வந்துடுறோம் டாக்டர்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நம்பிக்கையாக திரும்ப வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்த நாலாவது நாளே அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துடுது. டாக்டர் சொன்ன மாதிரியே அவங்க ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. அந்த பெண்ணோட கணவர் பிரசவ அறைக்கு வெளியே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு நம்ம குழந்தை நல்லா பிறக்குமோ, நம்ம பொண்டாட்டி நல்லா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தை நம்ம என் குழந்தை நல்லா பிறந்துட்டுனா உனக்கு கிடா வெட்டி மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு ரொம்ப பரபரப்பாக சோகமாக அங்கே சுற்றிக்கிட்டு இருக்காரு. பிரசவ அறையிலிருந்து டாக்டர் வந்து குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சு ஆனால் அப்படின்னு சொல்லி ரொம்ப இழுக்கு ஜவ்வாக இழுக்கிறாரு. இவனுக்கு இன்னும் கவலையாயிடுச்சு. என்ன டாக்டர் ஆமான்னு சொல்லி ரொம்ப இழுக்கிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன ஆச்சு டாக்டர்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, குழந்தை பிறந்துருச்சு, ஆனால் குழந்தைக்கு ஒரு சின்ன ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவனுக்கு ரொம்ப கவலையாயிடுது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, என் குழந்தை ஏதோ குறைபாடாக பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாங்க, நீங்கள் வந்து உள்ளே பாருங்கள், நீங்களே புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்றாங்க. அந்த மனைவியும் குழந்தைய பார்க்கறதுக்காக டாக்டர்கிட்ட, டாக்டர் என் குழந்தைய பார்க்கணும், எனக்கு ஆவலாக இருக்குது, தயவுசெய்து காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களும் இன்குபேட்டரில் வச்சுருக்க அந்த குழந்தைய கொண்டு வந்து நீங்களே பாருங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அழகாக இருக்குது. ஆனால் கை கால் எந்த அசைவும் இல்லாமல் குழந்தை கத்தாமல் கண் மட்டும் சிமிட்டிட்டு இருக்குங்க. ஏன் டாக்டர் என் குழந்தை இப்படி இருக்குது, கை கால் அசைக்கணுமே கத்தணுமே, ஏன் என் குழந்தை இப்படி பொம்மை மாதிரி படுத்திருக்கு, கண்ணு மட்டும் தான் சிமிட்டுதுன்னு சொல்லி அந்த அம்மா அந்த டாக்டரை பார்த்து ஏக்கமாக கவலையோட கேட்குறாங்க. அதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, மனசை தேத்திக்குமா, லட்சத்தில் ஒரு குழந்தைக்கு இப்படி ஊட்டச்சத்து குறைபாடோட குழந்தை பிறக்கிறது ச சகஜம், உனக்கும் இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது வந்து நாங்கள் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, இனிமேல் எங்கள் கையில் இல்லை, இது வளர வளர சரியானதான் உண்டு, இல்லைன்னா கடவுள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. ஒரு குழந்தை இப்போ பிறந்துருச்சு, இப்போது அது தவமாக தவம் இருந்து இத்தனை வருஷம் கழிச்சு பிறந்தது, ஆனால் அதுவும் ஆரோக்கியம் இல்லாமல் இப்படி குறைபாடோட பிறந்துருச்சேன்னு சொல்லி கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு கதறி அழுகுறாங்க. இவங்க கதறி அழுகுறதை பார்த்த பக்கத்தில் உள்ள பெட்டுக்காரங்களாம் ரொம்பவும் மனசு கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் சொல்கிறாங்க, சரி விடுங்கம்மா, போக போக சரியாயிரும் டாக்டர் சொல்கிறாருல, அந்த நம்பிக்கையில் நம்ம இருப்போம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் மனசு கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் நல்லது தான் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் படுத்துகிறாங்க. அவங்களாம் சொல்ல சொல்ல இவங்க மனசை தேத்திக்கிட்டு, சரி நம்ம குழந்தைய வளர்ப்போம், எப்படியும் வளர வளர சரியாயிருன்னு சொல்கிறாரு டாக்டர், நம்ம அதுக்காக வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நம்பிக்கை அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குங்க. எட்டு மாத குழந்தையாயிடுச்சு. எட்டு மாதத்தில் குழந்தை எட்டு அடி வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இவங்க குழந்தைய பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. அந்த கண்ணு மட்டும் சிமிட்டுது, கை கால் எந்த அசைவும் கிடையாது, கத்த மாட்டேங்குது. வீட்டுக்கு வரவங்க போகிறவங்களாம் அந்த குழந்தைய பற்றி க விசாரிக்கிறாங்க. குழந்தைய பற்றி பாவமாக, ஐயோ இப்படி ஒரு குழந்தை பிறந்துச்சு உங்களுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல இவங்களுக்கு மனசு ரொம்ப வேதனைப்படுது. என்னடா நம்ம எல்லாம் இப்படி சொல்கிறாங்களே, நமக்கு கடவுள் இப்படி நம்மளை சபிச்சிட்டாருன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாங்க. அந்த பெண்ணோட கணவனும் டெய்லியும் வேலைக்கு போயிட்டு, இன்றைக்கி நம்ம குழந்தை கண்டிப்பாக கை கால் அசைச்சிருக்கோம், நம்ம போய் தூக்கி கொஞ்சலாம் அப்படின்னு சொல்லி ஏக்கமாக வருவார். ஆனால் வந்து பார்த்தாருன்னா அந்த குழந்தை அப்படியே தான் இருக்கும். உடனே ஏமாற்றமாக திரும்ப கவலையோட வெளியே போயிடுவார். உண்மையை சொல்லப்போனால் அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த குழந்தை எப்படா பெருசாக நல்லா வளர்ந்து கை கால் அசைக்கும், நம்ம தூக்கி கொஞ்சலாம்னு சொல்லி ரொம்ப ஏக்கமாக இருக்குங்க. ஆனால் கடவுளோட செயல் பாருங்கள், அந்த குழந்தைக்கு அந்த மாரி சந்தர்ப்பம் கிடைக்கல. இவங்களும் மன ஏமாற்றத்தோட ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு லைஃப்பை வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு அந்த குழந்தையோட இம்ப்ரூவ்மெண்ட்டு சரியாக தேர தேடுற மாதிரி தெரியல. இவங்க ஒரு அந்த கணவர் அந்த பெண்ணோட வீட்டுக்காரர் ஒரு முடிவுக்கிறாரு, நம்ம குழந்தை இப்படியே வளர்ந்துச்சுன்னா அது எதிர்காலம் என்ன ஆகும், இப்படியே ஜடம் மாதிரி படுத்துருந்தா அந்த குழந்தையோட வாழ்க்கை என்ன ஆகும், நம்மளுக்கு அப்புறம் அந்த குழந்தைய யார் பார்த்துக்குவான்னு சொல்லி அந்த குழந்தைய நம்ம இப்படியே வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசு வந்து கொஞ்சம் வெறுத்து போயிடுது. பேசாமல் நம்ம டாக்டர்கிட்ட சொல்லிட்டு கவர்மெண்ட் முடிவோட நம்ம வந்து இந்த குழந்தைய கருணை கொலை பண்ணிடலாம், இது பெருசாகிட்டு வளர்ந்து அது வந்து இந்த சமுதாயத்தில் சின்ன பண்ண ஆகிறது எங்களால் விரும்ப பார்க்க முடியலன்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டுக்காரர் டாக்டர் மூலயமா மூவ் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அதுக்கு அந்த பெண் ஒத்துக்க மாட்றா. என் பிள்ளையை நான் எப்படியும் கொல்ல எப்படி கொல்ல விட மாட்டேன், ஏன் எனக்கு வந்து அது வந்து பொம்மை மாரி படுத்தாலும் எனக்கு என் பிள்ளை அது வந்து நான் விட மாட்டேன், எனக்கு வந்து கடவுள் கொடுத்த வரம் அது, நான் வந்து கண்டிப்பாக சாகடிக்க மாட்டேன்னு சொல்லி அவள் வந்து அவங்க வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுறான். அவரும் எவ்வளோ சொல்லி பார்த்து, எனக்கா எனக்கும் பிள்ளை தானே, நான் மட்டும் அதை சாவடிக்கணும் என்னம்மா, பாருமா அந்த குழந்தை இப்படியே வளர்ந்தா அது லைஃப் என்ன ஆகுறது, இப்படியே ஜடம் மாதிரி கடந்தா ஒருவேளை நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த குழந்தை யார் பார்த்துக்குவான்னு சொல்லி அவர் ரொம்ப வேதனையோட அழுதுகிட்டே அந்த மனைவி கிட்ட சொல்கிறா. அந்த மனைவி சாமர்த்தியமாக ஒத்துக்க மாட்டாரா.
இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் இந்த மனைவிக்கும் தான் கணவர் சொன்னது சரிதான், நம்ம குழந்தை வந்து இப்படியே இருந்தால் நமக்கு அப்புறம் அந்த குழந்தைய யார் பார்த்துக்குவா, அதோட வாழ்க்கை இன்னும் மோசமாயிடுமே, இப்போவே அது பிஞ்சாக இருக்கும்போது நம்மளுக்கு அது யாரும் கவனிக்க ஆள் இல்லாமல் அதை தவிக்கக்கூடாது, நம்ம வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஏதாவது முடிவு சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க கணவர் சொன்னதுக்கு ஒத்துக்கிறா. அன்னைக்கு இரவு கணவர் வேலை முடிஞ்சு வந்த உடனே அவள் வந்து கணவர்கிட்ட பேசுகிறா. என்னங்க நான் ஒன்று சொல்லுவேன், அதை நீ வந்து கண்டிப்பாக நீ ஏற்றுக்க நீங்கள் ஏற்றுக்குன்னு தெரியும், ஆனால் வந்து எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறா. நீங்கள் சொன்னது கரெக்டு தாங்க, நம்ம குழந்தை இப்படியே வளர வேண்டாம், அதை நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லி கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கி நம்ம அதை கருணை கொலை பண்ணிடலான்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோட சொல்லி அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுவாள். ஒரு தாய் எந்த அளவுக்கு அந்த இடத்துல மனவேதனை பட்டிருப்பாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அந்த அளவுக்கு மனவேதனை வேதனையோட அந்த குழந்தைய வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து தியாகம் பண்ணுறதுக்கு ரெடியாக வராங்க. அன்னைக்கு அவங்க அந்த அந்த பெண் சொல்கிறா, எப்படியும் நம்ம குழந்தைய வந்து நாளைக்கு கொன்னுடுவாங்க, ஆனால் நான் வந்து என் மனசில் ஒரு தாய் மனசில் அப்படி நினைக்கக்கூடாது, ஆனால் என் மனசில் அப்படி நினைக்க வச்சுட்டான் அந்த கடவுள், ஆனால் வந்து என் குழந்தைய கொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் என் அந்த கடவுள் வந்து என்னை இப்படி சபிச்சிட்டாருன்னு சொல்லி ரொம்ப அழுது பொ புரள்றா. அடுத்த நாள் காலையில் நம்ம எப்படி கொல்ல போகிறோமே, இன்றைக்கி நம்ம அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு நம்ம நம்ம இஷ்டத்துக்கு கையிலே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டே படுத்து தூங்கிடுறா. அப்புறம் காலைல ஏஞ்சி பார்க்கும்போது அந்த குழந்தை அப்படியே பொம்மை மாதிரியே படுத்திருக்கு, கண் அசைவு கூட இல்லை. இவளுக்கு ரொம்ப ஆச்ச ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. என்னடா நம்ம குழந்தை கண்ணு மட்டும் அசைச்சிட்டு இருக்கோம், இப்போ அதுவுமே இல்லையே, என்ன ஆச்சுன்னு சொல்லி பதறி போய் பார்க்கும்பொழுது அந்த குழந்தை உண்மையாலுமே இறந்து போயிடுச்சுங்க. அப்போ அந்த தாய் இப்போ அடித்து புரண்டு அழுகுறா, நான் மனசில் நினச்சதை கூட என் பிள்ளைகளை தாங்க முடிய தாங்கிக்க முடியல, அது வந்து இறந்துருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது புரள்றா. அக்கம் பக்கம் உள்ள வீட்டுக்காரெல்லாம் வந்து அந்த குழந்தை அந்த குழந்தை இறந்ததை கேள்விப்பட்டு இந்த அம்மா அடித்து புரள்றதை பார்த்து எல்லாம் கவலைப்படுறாங்க, ரொம்ப அழுகுறாங்க. குழந்தை இறந்ததை கேள்விப்பட்ட அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல யார் யாரால முடியும்? அந்த அம்மா தன் பெற்ற குழந்தைய பறி கொடுத்துட்டு இத்தனை வருஷமாக தவமாக தவம் இருந்து பெற்ற குழந்தைய இப்படி பறி கொடுத்துட்டு நிற்கிறாங்களே, யார் ஆறுதல் சொல்ல முடியும்? அவங்க வந்து இந்த அளவுக்கு கதறதை பார்த்து யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியாமல் அவங்க பாட்டுக்கும் நிற்கிறாங்க. இந்த அம்மா என்னுடைய செல்லத்தை நான் வந்து மனசால் கொல்ல நினச்சேன், ஆனால் அது வந்து நீ என்னை கொல்லாதம்மா, நானே செத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பழி பாவத்தை என் மேலே போடக்கூடாதுன்னு ஒரு காரணத்துக்காக அவளே இறந்துட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகிறத பார்த்து அங்கே உள்ளவங்களாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. உண்மையிலேயே இத்தனை ஆண்டு காலம் அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லாமல் இருந்து இந்த சமுதாயம் அந்த அம்மாவை ரொம்ப தூற்றுனதை பார்த்து கடவுளே ஒரு குழந்தைய கொடுத்து அதை வந்து அந்த களங்கத்தை போக்கிட்டாருன்னு தான் சொல்லலாம். அந்த குழந்தை தான் உயிரை இந்த அம்மாவோட களங்கத்தை போக்குறதுக்காக தன்னோட உயிரை தியாகம் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம எப்படி சொன்னாலும் அந்த குழந்தைய இழந்து தவிக்கிற அந்த அம்மாவுக்கு யார் ஆறுதல் சொல்ல முடியும்? இந்த தாய்க்கு வந்த சோதனை எந்த தாய்க்கும் வரக்கூடாதுங்க. சமுதாயத்தில் இன்னைக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனில் போய் அவங்கள ஒதுக்கி வைக்கிறது, அவங்க ஒதுக்கி நிற்கிறத பார்த்தா உண்மையாலுமே மனசாட்சி உள்ள யாருக்கும் மனம் வலிக்குங்க. ஏன்னா இந்த சமுதாயம் ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லி அவங்கள புறக்கணிக்கிறதால எந்த எதுவும் சாதிக்க போகிறதில்ல. குழந்தை இல்லைன்னு சொல்லி அவங்கள புறக்கணிச்சுன்னா, கடவுள்னு ஒன்று இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த சமுதாயத்தையே புறக்கணிக்க வேண்டும்ங்கிறதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.